Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. சூரியன் பிரகாசிக்கும் போது நிழல் இருக்கிறது, ஆனால் இருள் வந்த பிறகு அது மறைந்து விடுகிறது. அதுபோல தான் நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் நண்பர்கள் நம்முடைய ஆசீர்வாத சமயங்களில் இருப்பாங்க, நம்முடைய கஷ்டத்தின் சமயத்தில் மறைந்து விடுகிறாங்க. நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் நண்பர்கள் எப்படிப்பட்டவர்கள்? நன்மையில் மட்டும் பங்கெடுப்பவர்களா, இல்லை கஷ்டத்திலும் உடன் இருப்பவர்களா? வேதாகமத்தில் நீதிமொழிகள் பத்தொன்பது நாலு இப்படியாக சொல்லுகிறது, செல்வம் அநேக சிநேகிதரை சேர்க்கும், தரித்திரனோ தன் சிநேகிதனாலும் நெகிழப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தில் நாம் பார்க்கிறோம், செல்வம் இருக்கும்போது, சுகம் இருக்கும்போது நம்மை சுற்றி நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. ஆனால் கஷ்டத்தின் நேரத்தில் தேடி கூட பார்க்க மாட்டாங்க. சகோதர சகோதரிகளே, உலக சிநேகம் இப்படி தான் இருக்கும். ஆனால் இயேசுவின் சிநேகம் என்றைக்குமே மாறாத சிநேகம். நம்மிடத்தில் எதுவும் கிடைக்கலைனாலும் நம்மளை விட்டு போக மாட்டார். நம்முடைய பாவங்களுக்காக ஜீவனை கூட தந்தார். அவர்தான் உண்மை சிநேகிதன். ஆகையால் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்வோம். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.